ஐயோ மண்ணாய் பூரத்திருந்தா நான் மரமா போல திருப்பேன். கடவுளே, பெண்ணாய் பிறந்து என் வாழ்க்கை மண்ணாய் போனது தெய்வமே. ஒரு மண்ணா பிறந்த ஒரு மரமா முளைச்சிருப்பேன். மரமா முளைச்சிருந்த தேர்கள் அடிமரம் அடிமரம் சட்டமாவீர். அந்த தேரு மேல சித்திர மாதத்துல நான் தேர் ஏறி வந்தா தேர் பார்க்க வந்தா சனம் எல்லாம் என்ன தெய்வம்னு கையெடுப்பாங்க. அந்த வரங்குடியே நான் வாங்கலையே.
என்னம்மா செய்யறது, அவளுக்கெல்லாம் அழுவு காலம்.
கார்த்திகை மாதத்திலே நான் கரகம் ஏறி வந்தா என்ன கரகம் பார்க்க வந்த செல்லம் வந்த சனம் எல்லாம் என்ன கடவுள் என்று கையெடுப்பாங்களே. நான் அந்த வரம் கூட நான் வாங்கலையே. எனக்கு இப்படிப்பட்ட நிலைமையா? நான் பிள்ளை இல்லாத பாவி, நான் பெரும்பாவி ஆனா இவ்வளவு காலம் இல்லாம அந்த கடவுள் கிருபையால நிறமாதம் இருக்கு, கர்ப்பமா இருக்கிறேனே. என்னை எப்படி எல்லாம் சித்திரவதை செய்கிறாளே. நான் என்ன பாவம் செய்து யாருக்கு என்ன குற்றம் செய்தேன்? நான் இப்பொழுது எத்தனை சித்திரவதை செய்தாலும் தங்கை போலதானே மனதில் எழுதி கொள்கிறேனே. கடவுளே, என் கணவர் எப்பொழுது வருவார் என்பது தெரியலையே. இன்னைக்கோ நாளைக்கோ குழந்தை பிறக்கும் தருவாயில் உள்ளது. சாமி, என்னை விட்டு சென்றே மன்னா, நீ எப்பொழுது வருவார் சிரமப்பட்ட நீ வரக்குள்ள கொண்டு விடுவார போல் தெரியுதே மன்னா. அம்மா.
ஏய் ஏண்டி உன்னை கை நோக அடிச்சது நானு. மனசா இந்த பாக்குற சக்கலாத்தையும் உனக்கு காசு போடுறாங்களே, இது நல்லா இருக்குதா உங்களுக்கு? ஓ என்ன ஏன் எதுக்கு பேசுற அப்படி? நானு ஏன் 100 ரூபா எங்க வாங்கின? நான் உனக்கு தான் 100 ரூபா கொடுத்தேன். யாரு கொடுத்தாங்க எனக்கு? ஏன் உனக்கு எவன் ஏன் உனக்கு பொறாம? என் குடும்பத்தையே கெடுத்து நானு. ஐயோ பல்லு படுத்த சக்கலாத்திங்க என்ன பல விதம் பேசுறாங்களே, இந்த நாக்கு படுத்த சக்கலாத்திங்க என்ன நாலு விதம் பேசுறாங்களே. இது நாள் வரைக்கும் ஒரு சொல்லு சொல்லி இருப்பாங்களா? என்ன ஒரு வார்த்தை என்ன பேசிருப்பாங்களா? எல்லாம் இந்த தட்டுவாடி சக்கலாத்தி இந்த நாடு மாதிரி மட்டும் வந்த நார காரணத்தினால என்னை எல்லாம் நாக்கு மேல பல்லு போட்டு கப்பு கப்பு பேசுறாங்களே என்ன?
கார்த்திக் கோர்னு சாமியில சாரி, கோர்னு சாமியில சாரி.
ஏண்டி என்ன மறந்துடாது? ஏண்டி சொல்லி சொல்லி அடி கொடுத்த சொல்லி கொடுத்தியாடி? சொல்லி கொடுத்தா உங்களுக்கு சொல்லி கொடுத்தியா நீ? என்ன சொல்லியே கொடுத்துருவியா? இது வேற புடவைதான் ஒரு கேடுப்பா. ஓய், ஏன் அடிக்கிறியா? ஏன் ஏன் என்ன நான் பிள்ளை பக்க மாட்டேனா? ஏன் ஏமா அம்மா சொன்னேன், ஏன் சொன்னேன்? என்ன தங்கச்சிமாக பாத்துக்கிட்டான், அதனால சொன்னேன். இப்ப அறுத்து விட்டு பண்ணலானா? நானா பிள்ளை பெக்க மாட்டேனா? இந்த வயிறு பார்த்தா பிள்ளை பெக்காதா? போடி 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 போடி. இந்த மாதிரி இங்க நடந்த விஷயத்த காட்டுக்கு போன புருஷன் வர மாதிரி கேள்விப்பட்டேன் நானு.
அதனால
ஏய் ஆடியா பேசுறவா? இத மாதிரி காட்டுக்கு போன புருஷன் வீட்டுக்கு வராருன்னு கேள்விப்பட்டேன்.
சரி,
வந்த புருஷங்கிட்ட என்ன சொல்லுவ?
இப்படி நடந்ததெல்லாம் சொல்லுவேன்.
சொல்லுவியா? சொல்லுவியா? நடந்ததை சொல்லுவியா? இங்க நடந்ததை மட்டும் புருஷனுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணணும்? என்ன பண்ணுவேன்?
உன் வயித்துல வருது பாரு இந்த குழந்தை, இந்த குழந்தைய கருவோட கருவழி அழைச்சிருவேன் தெரிஞ்சுக்கோமா. எவ்வளவோ பாடுபட்டேன் நானு இந்த குழந்தைய கருவுல கொள்ளலான்னு. ஆனா செஞ்ச வேலைக்கு இந்த முண்டை வேலை செஞ்சாதானே கருவுல குழந்தை சாகும். குழந்தை சாகிற மாதிரி தெரியல. இத பாரு, உன் புருஷங்கிட்ட சொல்லிட்டு நான் வெய்யு, இந்த குழந்தையும் கொள்ளுவேன், உன்னையும் கொள்ளுவேன். உன் புருஷங்கிட்ட சொல்லி உன் புருஷனால ஒரு ஆபத்து எனக்கு வந்ததுன்னா வச்சுக்கோ, தாலி போனா மயிரா போகுது, நான் வெள்ளை சேலை கட்டினாலும் போனா போகுதுன்னு உன் புருஷனையும் கொண்டு போட்டு தெரிஞ்சுக்கலாமா? இந்த கழுத்துல எத்தனை தாலி வேணா அறுத்து கட்டு வேண்டி நானு.
என் புருஷன் போனாலும் இல்லைனாலும்
என் புருஷனே செத்தாலும் எனக்கு கவலை கிடையாது, நான் சந்தோஷமா வாழணும். இந்த விஷயத்தை யார்கிட்டயா சொல்லிட்ட உன் புருஷனையும் கொள்ளுவேன், உன்னையும் கொள்ளுவேன், இந்த வயித்துல இருக்கிற குழந்தையும் கொள்ளுவேன்.
எல்லாத்தையும் கொண்டு விட்டு ஆறு வாங்க போவேன்.
ஏய் இந்த மாதிரி வா. அதுக்கு பஞ்சமா என்ன? அதுக்கு பஞ்சமா என்ன? ஊர்ல எத்தனை ஆவலை இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் செத்து போயிட்டு அந்த நாட்டுக்கு இளவரசி நானு, என்ன யாரு கேட்பாங்க?
எல்லாத்துக்கிட்டையும் போவியா?
இருக்குது இருக்குது அந்த குத்து வேலை கொடுத்த ஐயனார் இருக்கிறா போல, என்ன கவலை எங்களுக்கு?
ஐநாறுகிட்ட போவியா?
அதானே என்ன கவலை?
அதனால என் கணவர்கிட்ட சொல்லக்கூடாதா?
ஆமா
கணவர்கிட்ட சொன்ன உன் பிள்ளையும் கொண்டு போடுவேன், உன்னையும் கொண்டு போடுவேன், உன் புருஷனையும் கொண்டு போடுவேன்.
ஆமா ஆமா, மூணு வார்த்தையும் மருந்து வச்சு கொண்டு போடு தெரிஞ்சுக்காமா.
கொண்டு விட்டு நான் போகும்போது எத்தனை தாலி வேணும் கட்டிக்குவேன்.
ஆமா, எத்தனை கட்டுறதுக்கு ஆள் இல்ல.
ரோட்ல போனா எவன வேணும் கொடுத்தாலும் கட்டுவான். அதனால உன் புருஷன்,
சோத்து சேர்த்து இந்த மூதேவி கூட தாலி கட்டுவான்.
நான்லாம் ஆயா என்னால சத்துப்படாதாத.
கட்ட மாட்டையா? கட்ட மாட்டேன்.
அதனால உன் புருஷனுக்கு இப்ப வயசாகி போச்சு, இவன் என்ன புருஷன் அப்படின்னு புருஷன் சொல்லக்கூடாதுங்கிறியே.
அதானே. ஆமா.
கடவுளே, சொன்னா என் புருஷனையும் கொண்டு போடுவா, கொண்டு வா, கண்டிப்பா கொள்வா, என்னையும் கொண்டு போடுவா,
ஏய், என்ன கொள்ளுவ வீட்டு வேலைக்காரியா நானு?
வயிற்றுல வர கூட குழந்தையும் கொண்டு போடுவா.
என்னால
அதனால
என்னெல்லாம் உன் பிரச்சனை வேணும்? குடிக்கிட்டு கடுத்துனா நானு இல்ல உன் மருமகனுக்கு கூட்டிட்டு போவோம். ஆமா, உன் மகன் இருக்கிறானா உனக்கு? உன் மகனை கூட்டிட்டு போனா இல்ல உன் மருமகனை கூட்டிட்டு போனா? என் வீட்டுல அவன் சாவரா, அவன் பணத்தையே நான் எடுக்கிறேன், உனக்கு என்ன போகுது? அவன் செத்தானா கஷ்டம் எனக்கு தான், உனக்கு கிடையாது, உனக்கு ஒரு நட்டமும் கிடையாது. நீ ஏன் தாத்தாலே அடிச்சுக்கிறா? எதுக்கு அடிச்சுக்கிறா?
பாவ அவ பாவ பாவ. ஏண்டி ஏண்டி யாராவது சொல்லி அடி கொடுக்குற நீ எல்லாம் சொல்லி அடி சொல்லி கொடுக்குறியா? போ உள்ள போடி, போடி உள்ள போ, உள்ள போடி, போடி உள்ள.
இப்போது அரண்மனை தேடி வந்து விட்டோம்.
ஆ ஆமா.
என் மனைவி நிறமாத கர்ப்பிணியா இருந்தா, அதனால என் சிறிய மனைவி அவளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று அவளிடத்தில் உரைத்து விட்டு ஆரணி காணக சென்று விட்டேன்.
இருந்தா ஆ ஆ ஆ ஆமா
அதனால என் மனைவி போய் பார்க்கலாமா?
ஆமா, போய் கற்பமா கற்பமாக்கிறவள போய் பாரு.
கண்ணாய் கமலாவதி, தேவி கமலாவதி. ஆஹா, நான் சொல்லல.
கையெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது.
ஏண்டி என்னாச்சு?
கையும் ஓடல, காலும் ஓடல,
ஏன் கேக்குறீங்க? எங்க அக்கா என்னைக்கு வயிற்றுல குழந்தைய சுமந்தாலோ அவ சுமந்த மாதிரி இல்ல, நான் சுமந்த மாதிரி இருக்குது எனக்கு. அப்படியே எத்தனை வேலை, கொஞ்ச வேலையா குறைஞ்ச வேலையா?
நான் அப்பயும் சொல்லல. ஐயோ
காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு, காலையில எங்க அக்காவுக்கு காலங்காத்தால பெட் காஃபி கொடுத்து எங்க அக்காவை எழுப்பி, காலங்காத்தால 7 மணிக்கு எங்க அக்காவுக்கு நான் என் கையால சோறு ஊட்டி விட்டு, நான் 1 மணிக்கு மேல நான் சோறு தின்னு, எல்லா வேலையும் வீடு கூட்டுறதுல இருந்து, வாச கூட்டுறதுல இருந்து, கோலம் போடுறதுல இருந்து, சாணி போடுறதுல இருந்து, நெல்லு குத்துறதுல இருந்து, சோறு ஆக்குறது, குழம்பு வைக்கிறது, ரசம் வைக்கிறது, மோர் வைக்கிறது, தயிர் வைக்கிறது, பொரியல் பொரிக்கிறது, அப்பளம் பொரிக்கிறது, போண்டா சுடுறது, பாயாசம் வைக்கிறது, எல்லா வேலையும் கொஞ்சம் வேலையா குறைஞ்ச வேலையா எத்தனை வேலை செஞ்சு என் கையெல்லாம் வலிக்குது.
எல்லாம் இவ்வளவு தான் செஞ்சான்.
அப்பா.
ஐயோ.